வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். IITயில் சமஸ்கிருதத்தை ஒரு பாடமாக்க வேண்டும் என்று மத்திய மனித வளத்துறை அமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார். அதற்கு அவர் நியாயம் கற்பிக்கின்ற வகையில் சமஸ்கிருதத்தில்தான் அறிவியல் கருத்துகள் புதைந்து கிடக்கின்றன என்று அவர் சொல்லுகிறார். ஒரு கருத்தை திரும்ப திரும்ப அவர் சொல்லி வருகிறார். அமெரிக்காவின் கோர்வெல் பல்கலைக்கழகத்தில் ஒரு பேராசிரியர் காஞ்சி சங்கரமடத்தில் தங்கி நடத்திய ஆய்வில் கணிதத்தை பற்றிய பல கருத்துகள் சமஸ்கிருதத்தில் புதைந்து இருப்பதை கண்டறிந்து வெளியிட்டார் என்று அவர் கூறி வருகிறார். ஆனால் அந்த பேராசிரியர் யார் என்ற பெயரை மட்டும் அவர் வெளியிடவில்லை. இன்றைக்கு ஆங்கில இந்து நாளேடு கோர்வெல் பல்கலைக்கழகத்தில் ஆய்வு நடத்திய அந்த பேராசிரியருடைய பெயரை வெளியிட்டிருக்கிறது. அவர் பெயர் டேவிட் ஹெண்டர்சன் என்பதாகும். அவரோடு இணையதளம் வழியாக அந்த பத்திரிகை பேட்டி கண்டு அவரது பேட்டியையும் வெளியிட்டிருக்கிறது. நீங்கள் சமஸ்கிருத அறிஞரா என்ற கேள்விக்கு அவர் இல்லை என்று பதிலளித்திருக்கிறார். எனக்கு சமஸ்கிருதம் தெரியாது, ஆங்கிலத்தின் வழியாக தான் சமஸ்கிருதத்தை படித்தேன் என்று கூறியிருக்கிறார். IIT மாணவர்களுக்கு அறிவியல் கல்வியை வளர்த்துக் கொள்வதற்கு சமஸ்கிருதம் தேவையா என்ற கேள்விக்கு அதற்கு நான் பதில் சொல்ல தயாராக இல்லை என்று அவர் மறுத்துவிட்டார். கணிதத்தின் அடிப்படைகள் சமஸ்கிருதத்தில் இருக்கிறதா என்ற கேள்விக்கு அவர் பதில் சொல்கையில், சமஸ்கிருதத்தில் கிமு 600ஆம் ஆண்டில் தொகுக்கப்பட்ட சுமிருதிகளை படித்தபோது யாகங்களை, யாக பலிபீடங்களை மரங்களாலும் கற்களாலும் எப்படி கட்டமைப்பது என்பது பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அதை தவிர வேறு ஒன்றும் அதில் கூறப்படவில்லை என்று அவர் தெளிவுபடுத்தி இருக்கிறார். உண்மை இவ்வாறு இருக்க சமஸ்கிருத பேராசிரியர் ஒருவர் ஆராய்ச்சி செய்தார் என்றும் அவர் கணிதம் சமஸ்கிருதத்திலே இருந்தது என்றும் இவர்கள் புழுகிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.